ஐயோ, ஒண்ணுமே தெரியலையே, என்ன பண்றது?
என்னடா?
பாத்ரூம் வா, புக்கு இருக்கு வா.
நீ போ, நான் வரேன். சார்.
பாத்ரூம்.
போ.
சார். சூச்சு.
போய் தொலை.
Ma'am, washroom ma'am.
போச்சுடி போச்சுடி, கரெக்டா படிக்காத கொஸ்டினே கேட்டாங்க.
5 நிமிஷம் இருக்கு நான் உன்கிட்ட, இரு. இந்தா, வேக வேகமா படி.
எவனும் பார்க்கல. டேய், புக் எங்கடா?
ஐயோ, புக் அவன்கிட்ட இருக்குடா.
புக் அவன்கிட்ட இருக்கா?
தெரியலையே.
சரி வா, ஸ்டோன் பேப்பர் சிசர் விளையாடலாம்.
அப்பாடா, நம்ம தான் பாஸ் ஆகுறோம்.
Stone paper scissor, stone paper scissor, stone paper scissor, stone.
Stone paper scissor,
Stone paper scissor, stone paper scissor, stone paper scissor, stone paper scissor, stone paper scissor,
stone paper scissor.
Stone paper scissor, stone paper scissor, stone paper scissor, stone paper scissor, stone paper scissor.
Hey guys, படிக்கிறீங்களா? ஏய், அதை ஏன்டா படிக்கிற? அதை படிக்காத. இந்தா இந்த கொஸ்டினை படி. ஏய், அந்த பேஜ ஏன் எடுத்து திருப்புற? இந்த பேஜ்ல இருக்க கொஸ்டினை படி. கண்ணு ஏன்டா அங்க போகுது? இத படி.
இரு இரு. ஆமா, இந்த கொஸ்டின் வரும்னு உனக்கு எப்படி தெரியும்?
எங்க மாமா இருக்கார்ல, கொஸ்டின் பேப்பர் ப்ரிப்பேர் பண்ற டிபார்ட்மெண்ட்ல தான் ஒர்க் பண்றாரு. அவர் தான் எனக்கு சொன்னார்.
உண்மையாவடி?
ஆமா, பாரு, நான் ஜாலியா இருக்கேன், எல்லா கொஸ்டினும் படிச்சிட்டேன்.
அப்ப சரி, இதுல எது வரும் சொல்லு பார்க்கலாம்.
இதுல இந்த கொஸ்டின் இருக்கு, ஓகேவா? இந்த கொஸ்டின் நீ படிக்கணும், நீ வா. Okay guys, all the best. நான் எக்ஸாம் ஹால் போறேன்.
அவ சொன்னதே தான் வந்திருக்கு.
எதுவுமே வரலடா.
அவள
அவ சொன்னது எதுவுமே வரலையே.
அடி பாவி.
தெரியல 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 தெரியல.
Sir, sheet.
Sir sheet.
இந்தாம்மா.
Thank you sir. Sheet
ம்.
Sir, sheet.
Ah.
Sheet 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 Sheet.
ம். ம்.
Additional additional sir, additional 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 sir, additional sir, additional தாங்க sir. Sheet sir, sir sheet sir, sir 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 thread.
Thread வரணுமா? அருணா கயிறு இந்தா, இதை வச்சு கட்டுமா.
ஆ ஓகே.
யாரும் பார்க்கல, எடுத்துடுறா வெளியே. ம். என்ன? வேற ஐயோ, இவ வேற ஒருத்தி. மேம் வேற ரொம்ப ஸ்ட்ரிக்டா நிக்கிறாங்களே, பிட்டடிச்சா மாட்டிப்போம். இது
Anyone is the turn? Principal to the go.
Okay ma'am.
Mental.
அவ்வளோதான், மறுபடியும் ஃபெயிலு. இப்போ எதை பார்க்குறா? என்ன இருக்கு அப்படி அங்க? அடி பாவி, நீயே பிட்டு தான் அடிச்சிட்டு இருந்தியா? இது தெரியாம பேப்பர் வேற முழுங்கிட்டேனே.
அந்த மேல அடிச்சாச்சு. இது இது என்னது மச்சான்?
ம்?
இங்கி பிங்கி பாங்கி ஃபாதர் டாங்கி டாஸ் போட்டு பார்ப்போம், அதானே?
ம். டூ.
இதெல்லாம் பார்த்தா வாழ முடியுமா? வருஷா வருஷம் இதான் பண்றான். வா வா. ஏய், இன்னைக்கு பாரு என்ன பண்றேன்னு. ஐயோ, ஒன் மார்க்கே இல்லையே, எப்படி பாஸ் ஆகுறது? சரி, கொஸ்டின் சூஸ் பண்ணி எழுதுவோம். ஐயோ, ஆன்சர் ஆல் the கொஸ்டினா? என்ன பண்றது தெரியலையே. Inky pinky ponky father had a donkey, donkey die father die inky pinky ponky காட்டேன்.